அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் இந்துமதி உதயகுமார். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க நாவல் கதை காணாது போகுமோ காதல். இந்த கதையோட ஃபர்ஸ்ட் பார்ட்டோட லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. மற்ற பாகங்களை பிளேலிஸ்டில் ஆட் பண்ணுறேன். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஏ ஆதி, எங்கடி போய் தொலைஞ்ச? கனகம் எரிச்சலோட வீட்டு வாசல்ல நின்று கத்திக்கிட்டு இருந்தா. முனைஞ்சிதான் மூச்சு வாங்க வாங்க ஓடி வந்து சிம்ஸ் பார்க்ல பழக்கண்காட்சி பார்த்துட்டு வரோம், ஆதி அங்க வந்துட்டு இருக்கா அப்படின்னு சொன்னான். சும்மாதான் சொல்றா போலன்னு நினைச்சேன், பயப்புள்ள நிஜமாவே போயிட்டு வந்துட்டாளா? கனகம் கேட்டா. ஆதிரா வீட்டு நடையில வந்து உக்காந்தா. கனகம் அவ மண்டையில தட்டி, வயசு புள்ள இப்படி ஊர் சுத்திட்டு திரிஞ்சா என்னடி அர்த்தம் அப்படின்னு கேட்டா. வயசு புள்ளனா எங்க இஷ்டப்படி இருக்க கூடாதா? நீ இப்படி கட்டுப்பாடு போட போடத்தான் எனக்கு அதை மீறணுன்ற ஆசையே வருது ஆதிரா சொன்னா. வருண்டி வரும், கொழுப்பு அதிகமா இருந்தா ஆசை வரத்தான் செய்யும். உன் அக்கா தம்பி எல்லாரும் என் பேச்சை எப்படி கேக்குறாங்க, ஆனா நீ மட்டும்தான் இப்படி அடங்காத குதிரையாட்டம் அலையிற. இரு இரு, உன்னை அடக்கவும் ஒரு வழி இருக்கு. என்ன கல்யாணம் பண்ணி வைக்க போறியா? ஆ, ரொம்ப தான் ஆசை. இப்பதான் உன் அக்காவையே கட்டி கொடுத்தேன், அதுக்கே இன்னும் தலை நிமிர முடியல, அதுக்குள்ள உனக்கு கல்யாணமா? நான் சொல்ல வந்தது அது இல்லை, டீ எஸ்டேட்ல உன்னையும் கொண்டு போய் வேலையில மாட்டி விட போறேன். நான் டிகிரி படிச்சிருக்கேன், அதுக்கேத்த வேலைனா தான் போவேன். சும்மா நீ சொல்றேன்றதுக்காக எல்லாம் என்னால கண்ட வேலைக்கு போக முடியாது ஆதிரா பதில் சொல்லி அவ வாய் அடைச்சா. ராத்திரி கனகம் தன் கணவன் பாலுவுக்கு சாப்பாடு பரிமாறிக்கிட்டு இருந்தா. ஆதிராவும் அவ தம்பி ரகுவும் உள்ள ரூம்ல படுத்துக்கிட்டு இருந்தாங்க. ரகு 8ஆம் வகுப்பு படிக்கிறான். ஆதிரானா அவனுக்கு ரொம்ப உயிர். இன்னைக்கு உங்க மக சிம்ஸ் பார்க் வரைக்கும் போய் பழக்கண்காட்சி பார்த்துட்டு வந்திருக்கா. கனகம் அத ஒரு குத்தமா சொல்லிக்கிட்டு இருந்தா. ஆனா அவரோ, ஓ அப்படியா, நல்லா இருந்ததாமா? நான் என்ன சொல்றேன், நீங்க என்ன கேக்குறீங்க? நான் போக்கே நல்லா இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க கண்காட்சி நல்லா இருக்கான்னு கேக்குறீங்க. ஏன் அப்படி சொல்ற? வயசு பொண்ணு சின்ன பசங்க கூட சேர்ந்து ஊர் சுத்துறது நல்லாவா இருக்கு? ஊரும் கெட்டு கிடக்கு. உங்க டீ ஃபேக்டரியில ஏதாவது வேலை வாங்கி கொடுங்களேன், அப்பதான் இவ அடங்குவா. சும்மா வீட்டுல இல்லாம ஒருத்தன் கையில பிடிச்சு கொடுக்கற வரைக்கும் ஏதாவது ஒரு வேலைக்கு போயிட்டு வரட்டும். தேயிலை பேக்கேஜிங்ல வேலை இருக்குன்னு மேனேஜர் கூட சொன்னாரு. நான் எதுக்கும் ஒரு வார்த்தை கேக்குறேன் பாலு சொன்னார். இந்த மகாராணி டிகிரி படிச்சிருக்கிறதால ஆபீஸ் வேலைக்கு தான் போவாங்களாம், இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்க மாட்டாங்களாம் கனகம் அவருக்கு பதில் சொன்னான். பாலு சிரிச்சுக்கிட்டே, இதுல கண்டிஷன் வேறயா, சரி சரி பாப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவர் சாப்பிட்டு முடிச்சாரு. அடுத்த நாள் காலையில பாலு எழுந்து குளிச்சு முடிச்சிட்டு ஆபீஸ் கிளம்பிக்கிட்டு இருக்கும்பொழுது ஆதிரா தண்ணீர் குடத்தோட உள்ள வந்தா.
தெரு முனையில இருக்க பைப்புல தண்ணி பிடிச்சிட்டு வர உனக்கு இவ்வளவு நேரமா? கனகம் கேட்டா. ஆதிரா அங்க தட்டுல இருந்த கேரட் எடுத்து கடிச்சுக்கிட்டே, அங்க போய் பாரு எவ்வளவு கூட்டம் நிக்குதுன்னு. போன உடனே பிடிச்சிட்டு வர்றதுக்கு அது என்ன நம்ம தாத்தா வீட்டு குழாயா? இப்படிதான் எதுக்கு எடுத்தாலும் வியாக்கியானம் பேசுறா. பொம்பளை புள்ளையா லட்சணமா இருன்னு சொன்னா கொஞ்சம் கூட பேச்ச கேட்கறது இல்ல. என்ன ஆம்பளை பிள்ளை மாதிரி தைரியமா வளர்த்துட்டு இப்போ அடக்க ஒடுக்கமா இருன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அன்னைக்கு முனிஞ்சி வீடு தீ பிடிச்சு எரிஞ்சப்போ நான் தான் வீட்டுக்குள்ள போய் பிள்ளைங்களெல்லாம் தூக்கிட்டு வந்தேன். எத்தனை ஆம்பளைங்க அங்க சுத்தி நின்னுட்டு இருந்தாங்க. எல்லாரும் வேடிக்கை தானே பார்த்தாங்க. கடைசியில நான் தானே ஓடி போனேன் உள்ள. அப்ப என்ன எல்லாரும் பாராட்டி பேசும்பொழுது நீ ஏன்னு பல்லு இழிச்சிட்டு சிரிச்சிட்டு நின்னியே, ஏ மக ஏ மகன்னு பெருமையா சொல்லிக்கிட்டு இருந்தியே, அப்போ உனக்கு தெரியலையா? இப்ப மட்டும் நான் ஆம்பளை பையன் மாதிரி ஊர் ஊரா சுத்திக்கிட்டு இருக்கேன்னு என்ன சொல்ற? ஆதிரா சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுதே பாலு சிரிச்சுக்கிட்டே காலையில டிஃபனுக்கு உக்காந்தாரு. மக பேசுறத கேட்டு அவ்வளோ பூரிப்பா இருக்கோ, அவன் வாயை அடக்கி வைங்கன்னு சொன்னா கூட சேர்ந்து சிரிச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க. போற இடத்துல வாயாடி அடங்கா பிடாரின்னு பேர் எடுத்தா நம்ம மானம்தான் போகும். நல்லவங்களுக்கு நல்லதுதான் நடக்கும். அதே மாதிரி நல்லவங்களுக்கு நான் எப்பவுமே நல்லவ. தப்புன்னு மனசுல பட்டா சட்டுன்னு கேட்டுருவேன், அது யாரா இருந்தாலும் சரி. அதுக்காக நான் வாயாடி அடங்கா பிராரின்னு பேர் கிடைச்சா எனக்கு அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை. பாத்தீங்களா பாத்தீங்களா, நான் சொல்லும் பொழுது நீங்க நம்புறீங்களா? இப்ப பாருங்க, கண்ணெதிரே பாக்குறீங்க. இப்படிதான் சொல்ற எதையுமே கேட்கறதில்ல, எதிர்வாதம் பேசியே பொழுது போக்கிக்கிட்டு இருக்கா. சீக்கிரம் உங்க எஸ்டேட்ல ஏதாவது ஒரு வேலையை வாங்கி கொடுங்க. சம்பளம் கிடைக்குமோ இல்லையோ, நாள் முழுசும் வேலை வேலைன்னு ஓடினா தான் இவன் வாயை மூட முடியும். கனவும் அவளை திட்டி தீர்த்தா. வேலைக்கு போறியாடா? பாலு செல்லமா கேட்டாரு. போறேன்பா, ஆனா எஸ்டேட்ல ஆஃபீஸ் வேலை இருந்தா சொல்லுங்க, அப்பதான் போவேன். ஃபேக்ட்ரி வேலைன்னா போக மாட்டேன். I'm a BCom degree holder. சரி, மேனேஜர் கிட்ட கேட்டு பார்க்குறேன். பாலு சாப்பிட்டு கையை கழுவிக்கிட்டே சொன்னாரு. பார்வே டீ எஸ்டேட் பெரிய பெரிய மெட்டல் எழுத்துக்களால மினுமினுத்துச்சு. பெரிய ஹால், ரெண்டு பக்கமும் டேபிள்கள் ஃபுல்லா கம்ப்யூட்டர் ஃபைல்கள், ரிவால்விங் சேர்ல ஆஃபீஸ் ஊழியர்கள்னு மும்மரமா எல்லாரும் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. மேனேஜிங் டைரக்டர்ன்ற பித்தளை எழுத்து பொருந்தின அந்த மரக்கதவை தள்ளி உள்ளே போனா அரைவட்டமான டேபிள், அதுல ஃபைல்களும் கம்ப்யூட்டரும் கலர் கலரா டெலிஃபோன்களும் குஷன் வச்ச பெரிய ரிவால்விங் சேர். அதுல சாஞ்சு உட்காந்துக்கிட்டு தன் லேப்டாப்ல எதையோ பார்த்துக்கிட்டு இருந்தான் தீபக். அவன் பின்னாடி மார்பிள் பதிச்ச சுவற்றுல பார்த்தசாரதியோட படம் ஒண்ணு மாட்டப்பட்டிருந்தது. ஏசி காத்துல அந்த ரூம் முழுசும் ஜிலு ஜிலுன்னு இருந்தது. பார்த்தசாரதியில இருக்கிற பாருன்ற சொல்லும் வேதவல்லின்ற பேர்ல இருக்கிற வேன்ற எழுத்த ஒன்னு சேர்த்துதான் பார்வேன்னு இந்த டீ எஸ்டேட்டுக்கு பேர் வந்துச்சு.
May I come in sir அப்படின்னு கதவை தட்டிட்டு நின்றுட்டு இருந்த மேனேஜர் சுந்தரத்தை பார்த்து எஸ் கமின் அப்படின்னா தீபக். சுந்தரம் சஃபாரி ட்ரெஸ்ல கோல்டு ஃப்ரேம் மூக்கு கண்ணாடி, தூக்கி வாரப்பட்ட தலைமுடி, நெற்றியில புருவங்களுக்கு இடையே குங்கும பொட்டு, வலது கையில தங்க முலாம் பூசப்பட்ட பிரேஸ்லெட்டும், இடது கையில அதே மாதிரி ஒரு வாட்சும், கை விரல்கள்ல 2-3 மோதிரமும் பளபளத்துது. அவருடைய பர்ஃப்யூம் அரை முழுசும் பரவ உள்ள வந்தவரை டேக் you seat Deepak எதிரில் இருந்த சேர்ல உட்கார சொன்னான். உங்க ஃபாரின் ட்ரிப் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சதா சார்? உங்க படிப்பு கூட முடியுதுன்னு அம்மா சொன்னாங்க. ஆமா ஆமா முடிஞ்சுது. ஆஃபீஸில் பொறுப்பை ஏற்க வேண்டிய நேரமும் வந்துச்சு. சரி சரி, நம்ம பிஸ்னஸ் எல்லாம் எப்படி போகுது? மேனேஜர் சிரிச்சுக்கிட்டே நல்லா தான் சார் போயிட்டுருக்கு. ஆனால் ப்ரொடக்ஷனுக்கும் டெலிவரி குவான்டிட்டிக்கும் ஏதோ சம்மந்தமே இல்லையாமே. அம்மா உங்ககிட்ட பேசினதுக்கு கூட நீங்கள் சரியா பதில் சொல்லலைன்னு சொன்னாங்க. ஆமாம் சார், அதில் உங்கள் மாமா தலையிட்டு இருக்காரு. நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? நான் என்ன கேட்டாலும் அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கன்னு என்கிட்ட சொல்லிடுறாரு சார். ஓகே, அவுட்லெட் ஸ்டோர்ஸில் அக்கௌண்ட்ஸ் எல்லாம் சரியா இருக்கா? அதெல்லாம் யார் பார்க்குறா? அதுவும் உங்கள் மாமா பையன் ஷியாம் தான் சார் பார்த்துக்கிறாரு. அப்போ சரி, உடனே அவுட்லெட் ஸ்டோருக்கு ஒரு அக்கௌண்டண்ட்டை, அதுவும் நல்லா தெரிஞ்ச ஏஜ்டு பர்சன் யாராவது இருந்தால் அவங்கள அப்பாயிண்ட் பண்ணுங்க. கூடவே ஸ்டோரை மேனேஜ் பண்ண ஆள் யாராவது இருந்தாலும் அப்பாயிண்ட் பண்ணிடுங்க. ஷாம் வெதரிங் ப்ராசஸை மட்டும் பார்க்கட்டும் இனிமே. இப்போ நான் சொன்னதை ஆர்டரை அடித்து கொண்டு வர சொல்லுங்க. தீபக் ஒரு பெரிய ஆர்டரே போட்டான். இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத சுந்தர முகத்துல மகிழ்ச்சி பொங்குச்சு. ரொம்ப நல்ல முடிவு சார், ஆனா அதிரடியான முடிவும் கூட. உடனே பண்ண சொல்லிடுறேன் சார். அப்படியே இன்னொரு விஷயம் அப்படின்னு தயங்கி தயங்கி சொன்னார். தீபக் அவரை நிமிர்ந்து பார்த்ததும், இல்லை சார், என் ஃப்ரெண்டு ஒருத்தர் சிவகுரு ரிட்டையர்ட் போஸ்ட் மாஸ்டர் ஒருத்தர் இருக்காரு. ரொம்ப நாணயமான மனுஷன். ஒரு முறை அவரை வர சொல்கிறேன், நீங்களும் பாருங்க. உங்களுக்கு ஓகேனா அவரையே ஸ்டோர் அக்கௌண்டண்ட்டை அப்பாயிண்ட் பண்ணிடலாம் சார். சரி, நாளைக்கு வர சொல்லுங்க. Thank you sir. இப்போ நான் ஆஃபீஸ்குள்ளே நுழையும் பொழுது நம்ம ஃபேக்ட்ரி சூப்பர்வைசர் பாலு வந்தார். அவர் மக பிகாம் படிச்சிருக்காளாம். அவளுக்கும் ஏதாவது வேலை நம்ம ஆஃபீஸில் கிடைக்குமான்னு கேட்டார். வேணும்னா அந்த பெண்ணை ஸ்டோர் மேனேஜரை அப்பாயிண்ட் பண்ணிடலாமா சார்? எனக்கு பெண்கள் மேலே அவ்வளவு நல்ல அபிப்பிராயம் கிடையாது. இருந்தாலும் நமக்கு இப்போதைக்கு ஒரு ஆள் தேவை. வேற ஆள் கிடைக்கிற வரைக்கும் அவங்களையே நம்ம அப்பாயிண்ட் பண்ணிடலாம் தீபக் சொன்னான். சரி சார், அப்போ நாளைக்கு 2 பேரையும் நான் இங்கே வர சொல்லட்டுங்களா? அவர் கேட்டுட்டு இருக்கும் பொழுதே தீபக்கோட ஃபோனில் அவனுக்கு கால் வர அதை அட்டன் பண்ணிக்கிட்டே ஓகே வர சொல்லுங்கன்னு அவனும் சொன்னான். மேனேஜர் சைகையிலேயே அவனுக்கு சரி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பினார்.
வேலையெல்லாம் முடிச்சு ராத்திரி தீபக் வீட்டுக்கு வரும்பொழுது மணி 7 ஆகி இருந்தது. வேதவள்ளி தான் ஹால் சோஃபால உட்காந்துட்டு மகனுக்காக காத்திருந்தா. வாப்பா, முகமெல்லாம் ரொம்ப வாடி கிடக்குதே, அதிக வேலையா? ஏன் எல்லாத்தையும் இன்னைக்கே இழுத்து போட்டுக்கிட்ட? பக்கத்துல வந்து உட்கார்ந்த தீபக்கோட கையை பிடிச்சுக்கிட்டே கேட்டா. தீபக் சிரிச்சுக்கிட்டே, கொஞ்சம் அதிகந்தாமா வேலை, இத்தனை நாளோட மொத்த கணக்கையும் எடுத்து பார்த்தேன், ரொம்ப குளறுபடி இருக்கு, அவ்வளோ சீக்கிரம் சரி பண்ண முடியாது, மெது மெதுவாக தான் எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்தணும். சரி அதை விடுங்க, நீங்க சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டா. இல்லப்பா, உனக்காக தான் காத்துட்ருக்கேன், வா சாப்பிடலாம். சரிம்மா, நான் போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி எழுந்து தன்னோட அறைக்கு போனான். ராத்திரி சாப்பிட்றதுக்கு எல்லாரும் டைனிங் டேபிள்ல உட்காந்துருந்தாங்க. சுட சுட ஆப்பமும் தேங்காய் பாலும் சட்னியும் சாம்பார்னு நைட்டு டிஃபனே மணமணத்துச்சு. தீபக் ரசிச்சு சாப்பிட்டான். காசி தான் ஆரம்பிச்சாரு. அவுட்லெட் ஸ்டோருக்கு புதுசா அக்கௌண்டன்ட் அப்பாயிண்ட் பண்ண போறதா சொன்னியாமே, அதைத்தான் ஷாம் பாத்துக்கிறானே, புதுசா ஒருத்தரை வேற வேலைக்கு வச்சு எதுக்கு தேவையில்லாத சம்பளத்தை கொடுத்துக்கிட்டு நமக்கு தானே வீண் செலவு அப்படின்னாரு. தீபக் அவரை நிமிர்ந்து பார்க்காமையே, ஆஃபீஸ் விஷயத்த ஆஃபீஸில் தான் பேசணும், இங்கே வீட்டில் வீட்டு சம்பந்தமான விஷயம் ஏதாவது இருந்தா அதை பற்றி மட்டும் பேசுங்க, இந்த விஷயத்த பேசணும்னா நாளைக்கு ஆஃபீஸில் வந்து கேட்குறீங்களா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே ஆனால் முகத்தில் அடித்த மாதிரி பேசினான். இதை துளியும் எதிர்பார்க்காத காசியோட முகம் சுருங்கி போச்சு. ஏன் ஷாமுக்கும் ரேணுக்கும் கூட முகம் மாறிச்சு. ராத்திரி மொட்டை மாடியில நின்றுட்டு ஜில்லுன்னு வீசுற காத்த அனுபவிச்சபடியே தீபக் நின்றுட்டு இருந்தான். மெலிதான கொலுசு சத்தத்தோட ரேணு வந்து இவன் பக்கத்துல நின்று அந்த தூரத்துல தெரியிற மலைகளோட அழக ரசிச்சுட்டு இருந்தா. நிலவோட ஒளி அவன் மேல பட்டு அவளை கொஞ்சம் அழகாகவே காட்டுச்சு. ரேணு அவ்வளோ அழகு இல்லைனாலும் பார்க்க லட்சணமா இருப்பா. என்ன ரேணு, தூங்கலையா? தீபக் கேட்டான். ரேணு பெருமூச்சோட, தூக்கம் வரல மாமா, மனசெல்லாம் ஒரே பாரமா இருக்கு அப்படின்னா. பாரமா? ஏன்? நீங்க தான் கண்டுக்கவே மாட்டீங்களே. நான் என்ன கண்டுக்கணும்? போங்க மாமா, ஒன்னும் தெரியாத மாதிரியே கேக்குறீங்க. இல்ல ரேணு, நிஜமாவே எனக்கு புரியல. சரி, என்னை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உன்னை பத்தி என்ன நினைக்க? நீ என் மாமா பொண்ணு, சின்ன வயசுல இருந்தே நீயும் நானும் ஷாம் எல்லாரும் ஒன்னா ஓடி ஆடி விளையாண்டு இருக்கோம், ஒன்னாவே படிச்சோம், ஒன்னாவே வளர்ந்தோம், இதுல என்ன இருக்கு? ரேணு சினுங்கிக்கிட்டே, போங்க மாமா, ஒரு பொண்ணா என்னை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டேன். உனக்கு என்ன, ஒல்லியா அழகா இருக்க, நல்லா சமைப்பேன்னு வேற அம்மா சொன்னாங்க.
அவ்வளவுதானா? உங்களையே நினைச்சுக்கிட்டு இருக்கேனே மாமா, நீங்கன்னா எனக்கு ரொம்ப உயிர். நீங்க எப்ப வருவீங்க வருவீங்கன்னு காத்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் சொல்ல போனா வெளிநாட்டுல நீங்க வேற யாரையும் காதலிச்சிடக்கூடாதுன்னு தினம் தினம் சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு இருந்தேன். அப்படி சொன்னவள தீபக் வினோதமா பார்த்து சிரிச்சு, ஏ நீ என்ன இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? ரேணு காதலோட நீங்க இங்க வந்ததும் என்ன ரகசியமா காதல் பார்வை பாப்பீங்க, சீண்டுவீங்க, கிண்டல் கேலி பண்ணுவீங்கன்னு என்னென்னமோ கனவு கண்டு இருந்தேன். நீங்க என்னடானா அப்படின்னு இழுத்தா. உன் மனசுல இப்படி ஒரு ஆசையா? சரி சரி, மனசை இப்படி கண்டபடி அலைய விடாம அமைதியா வச்சுக்கிட்டு போய் தூங்குற வழியை பாரு அப்படின்னு தீபக் அவகிட்ட சொன்னான். ரேணு பதில் எதுவும் பேசாம 2 அடி நடந்தவ திரும்ப ஓடி வந்து தீபக்கோட பின்பக்கமா அவனை கட்டி பிடிச்சபடி, மாமா எனக்கு நீங்க தான் வேணும், உங்களை தவிர்த்து வேற யாரையும் நான் கட்டிக்க மாட்டேன், என்னை மறந்துடாதீங்க ப்ளீஸ் அப்படின்னு சொன்னதும் அந்த நீங்க தான் வேணுன்ற வார்த்தை ஏனோ அவனை நேரா நைனிகாவை தான் நினைக்க வச்சுது. ஒரு நிமிஷம் பதறினவ அவளை தங்கிட்ட இருந்து விடு வச்சு, நீ முதல்ல போய் தூங்கு, எதுவா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு அவளை அனுப்பி வச்சான். அடுத்த நாள் காலை அழகாகவே விடிஞ்சுது. ஆதிரா குளிச்சு முடிச்சிட்டு அழகா பிங்க் நிற பாவாடையும் பிளவுஸும் நாவல் பழ நிறத்துல தாவணியும் போட்டுக்கிட்டு தலைவாரி முகத்துக்கு பவுடர் பூசி ஸ்டிக்கர் போட்டு வச்சுக்கிட்டு அழகா கிளம்பிக்கிட்டு இருந்தா. அந்த கண்கள்ல கண்மை வச்சதும் அது இன்னும் அவளை அழகாகவே காட்டுச்சு. அப்பா கூடவே சாப்பிட்டு தன் மார்க் ஷீட்டை எல்லாம் ஒரு ஃபைல்ல எடுத்துக்கிட்டு அவர் கூடயே ஸ்கூட்டில ஆபீஸ் போறதுக்கு தயாராகி இருந்தா. அவ அம்மா தான், இதை பாருடி, ரொம்ப வாயாடாத, கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு. பெரிய முதலாளி ரொம்ப நல்ல மனுஷனா, ஆனா இப்ப இருக்கிறது சின்ன முதலாளியா, அவர் எப்படிப்பட்டவர்னு இன்னும் நமக்கு தெரியாது, அதனால பார்த்து நடந்துக்க, உன் அதிக பிரசங்கித்தனத்தை எல்லாம் அங்க போய் காட்டாத, அப்புறம் வேலை எதுவும் கிடைக்காது அப்படின்னு அவளை மிரட்டுற தோணியிலேயே சொன்னான். ஆனா இது கொஞ்சமும் சட்டை செய்யாத ஆதிரா, கிடைக்கலன்னா போட்டும், அதுக்கு என்ன செய்ய? அம்மா முதல்ல ஆல் the பெஸ்ட்டுங்கிறத ஷார்ட்டா சொல்ல, அதுக்கே இவ்வளோ பெருசா நீட்டி முழக்கிற அப்படின்னா. அம்மா பொண்ணோட வாக்குவாதம் மட்டும் என்னைக்கும் தீராதுன்னு நினைச்ச பாலு, சரி சரி நாங்க கிளம்புறோம் அப்படின்னு அங்கிருந்து வண்டியை எடுத்தாரு. பத்திரமா போயிட்டு வாங்க. கனகம் அவங்க ரெண்டு பேரையும் வழி அனுப்பி வச்சா. ரெண்டு பேரும் ஸ்கூட்டில ஆபீஸ் வந்து சேர்ந்தாங்க. மேனேஜர் ரூமுக்கு வந்தப்போ அங்கே ஒரு 60 வயசு மதிக்கத்தக்க ஒருத்தர் சோஃபால உட்காந்துட்டு இருந்தார். காசியும் இருந்தாரு. இவங்களை பார்த்ததும் மேனேஜர், வா பாலு, இதுதான் உன் மகளா அப்படின்னு கேட்டார். பாலு பவ்யமா, ஆமா சார் அப்படின்னாரு. மேனேஜர் ஆதிரா கிட்ட, உன் பேர் என்னம்மா அப்படின்னு கேட்க ஆதிரா அவளும் பதில் சொன்னா. என்ன படிச்சிருக்க?
பிகாம் அக்கௌண்ட்ஸ் பார்க்க தெரியுமா? இது என்ன கேள்வி, பிகாம் படிக்கிறதே அக்கௌண்ட்ஸ் பார்க்கத்தானே அப்படின்னு நினைச்சவ, அதுதானே என் வேலை சார் அப்படின்னா. என்னம்மா இவ்வளோ ரஃப் அண்ட் டப்பா பேசுற? காசி தான் கேட்டாரு. பிகாம் படிச்ச என்கிட்ட அக்கௌண்ட்ஸ் தெரியுமான்னு கேட்டா வேற எப்படி பதில் சொல்றது சார்? தெரியலனாலும் ட்ரைனிங் கொடுங்க, எனக்கு மட்டும் வேலை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நான் சின்சியரா இருப்பேன். மற்றபடி என்கிட்ட இப்படி ஏறுக்குமாறா பேசினா நானும் அதே மாதிரி தான் பதில் சொல்லுவேன். ஆதிரா படபடான்னு பேசினான். மேனேஜர் அவளை ஆச்சரியமா பார்த்தாரு. பாலு ஆதிரா கிட்ட, அம்மா ஆதிரா அப்படியெல்லாம் பேசக்கூடாது, உன்னை விட பெரியவங்க பெரிய பதவியில வேற இருக்காங்க, இப்படியெல்லாம் பேசினா உனக்கு வேலை கொடுப்பாங்களா அப்படின்னு அவகிட்ட கிசு கிசுப்பா சொல்லி அவளை அதட்டினாரு. ஆதிரா கொஞ்சமும் சளைக்காம, அப்பா நான் என்ன இப்ப தப்பா பேசிட்டேன்? என்னை பத்தி அவங்களுக்கு தெரியாது, அதனால சில விஷயங்களை சொன்னேன், இதுல அவங்கள மரியாதை குறைவா நடத்துறதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு திரும்ப கேள்வி கேட்டா. அவ பேசுறத பார்த்ததும் மேனேஜரும் காசியும் அசந்து தான் போனாங்க. மேனேஜர் சிரிச்சுக்கிட்டே, நீ சொல்றதும் சரிதான், ஆனா பதிலுக்கு பதில் பேசுவேன், ஏருக்கு மாறா கேட்டா இப்படிதான் சொல்லுவேன்னு சொன்னா வேலை எப்படி கிடைக்கும்? அதுவும் இல்லாம வேலை பார்க்குற இடத்துல கொஞ்சம் பணிவா நடந்துக்கணும் இல்லையா அப்படின்னு கேட்டார். கண்டிப்பா சார், ஆனா சம்பளத்துக்கு வேலை பார்க்கறதுக்காக நான் உங்க அடிமை மாதிரி நினைச்சுக்கிட்டு என்கிட்ட எது வேணாலும் கேட்கலாம் அப்படின்னு நினைச்சா அது யாரா இருந்தாலும் சரி, ஏன் முதலாளியாவே இருந்தாலும் சரி, என்னோட பதில் இப்படியா தான் இருக்கும். மற்றபடி வேணும்னே அடுத்தவங்களை கஷ்டப்படுத்துற மாதிரி நான் பேச மாட்டேன். நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருப்பேன் சார், ஆதிரா பதில் சொன்னான். மேனேஜர் கொஞ்ச நேரம் யோசிச்சாரு. இந்த பெண் இப்படி படபடன்னு பேசுதே சார், நம்ம ஆஃபீஸ்க்கு சரிப்பட்டு வருமா? காசி கிட்டே கேட்டார். ஆனா காசிநாதன் மனசுல தீபக்க ஒண்ணும் இல்லாம செய்ய இவள மாதிரி ஒருத்தி தான் தேவை. தீபக்கோட திமிரை அடக்கிறதுக்கும் இவ தான் சரியான ஆள். இவளை பட்டை தீட்டி தீபக்க அக்கு வேற ஆணி வேற பிரிச்சிட வேண்டியதுதான். அதுக்கு ஆதிரான்ற இந்த கத்தி தான் சரியானதா இருக்கும். காசிநாதன் மனசுக்குள்ளே கணக்கு போட ஆரம்பிச்சார். மேனேஜர் திரும்பவும் கேட்கவும், மேனேஜர் ஆதிராவையே நீங்க அப்பாயிண்ட் பண்ணிடுங்க அப்படின்னாரு. எம்டி இவங்களை பார்க்கணும்னு சொல்லியிருக்காரே சார். பார்க்க தானா பார்க்கட்டும், ஆனா வேலைக்கு இந்த பொண்ணு தான் சரியா இருக்கும், மற்றதை நான் தீபக் கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு அவர்கிட்ட சொன்னார். அவர் சொன்னதும் ஆதிரா முகத்துல ஒரே சந்தோஷம். Thank you sir அப்படின்னு ரெண்டு பேர்ட்டையும் சொன்னான். பாலு கை கூப்பி அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சாரு. மேனேஜர் தயக்கமா, ஓகே பாலு நீங்க கிளம்புங்க, நான் சிவகுருவையும் ஆதிராவையும் எம்டி ரூமுக்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொன்னதும் பாலு சரின்னு தலையாட்டிட்டு ஆதிராவோட கையை பிடிச்சி கொஞ்சம் தள்ளி கூட்டிட்டு போய், ஆதிமா பவ்யமா பேசு, முதலாளிக்கும் சின்ன வயசுதான், உன்ன மாதிரி அவங்களுக்கும் கோவம் வரும், இப்படி எடுத்தேன் கவிழ்த்தேன்னு படபடன்னு பேசினா ஒன்றும் வேலைக்காகாது, வேலை வேணும்னு நினைச்சேன்னா பார்த்து நடந்துக்கோ, சரியா? இதுக்கு மேல நான் சொல்றதுக்கு எதுவும் இல்லை. சரி நான் இப்ப கிளம்புறேன், நீ அவரை பார்த்துட்டு நீ வீட்டுக்கு போ, சாயந்தரம் வந்ததும் நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. சரிப்பா நீங்க கிளம்புங்கப்பா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவரை அனுப்பி வச்சுட்டு மேனேஜர் கூட எம்டி ரூமை நோக்கி போனா ஆதிரா. இதோட இந்த பகுதியை நம்ம முடிச்சுக்கலாம். இதன் தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த கதையை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் இது மாதிரி நிறைய கதைகளுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்ப அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி.